இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் நடந்த லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் வரை வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு பணம் தரப்பட்டுள்ளதாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் கூறினார். ஒவ்வொரு தொகுதியிலும் எந்தெந்த கட்சி எவ்வளவு பணம் தந்தது என்ற விவரங்களை சேகரித்து தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அனுப்பியுள்ளார்.
எல்லா தொகுதிகளையும் விசாரித்து ஒரு பட்டியலே போட்டிருக்கேன். எந்தெந்த தொகுதியில் டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி 3 பேரும் பணம் கொடுத்தாங்க. அதே மாதிரி எந்தெந்த தொகுதியில் திமுக மட்டும் கொடுத்துச்சு, எந்தெந்த தொகுதியில் திமுக, அண்ணா திமுக 2 பேரும் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியலே நான் விசாரித்து போட்டிருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 1930 கோடி என்னுடைய கணக்குப்படி கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடிக்கு மேலே இந்த தேர்தலில் Tamil Nadu டில் மட்டும் 39 தொகுதிகளில் இந்த 3 கூட்டணி கட்சியும் பணத்தை செலவு பண்ணியிருக்காங்க. எங்காவது ஒரு பக்கம் திருட்டு நடந்துச்சுன்னா கண்டுபிடிக்கிறது சிரமம். இது ஊரே நடக்குது, ஊரே தெரிஞ்ச விஷயம். காவல்துறைக்கு தெரியாமல் இருக்குது, தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் ஊரில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகிட்ட போய் கேட்டாலும் எந்த கட்சி எவ்வளோ பணம் கொடுத்துன்னு சொல்லிடுவாங்க. அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தேர்தல் ஆணைய அதிகாரிகளையும் காவல்துறை அதிகாரிகளையும் எங்கூட அனுப்புங்க, நான் போய் சர்வே பண்ணி அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறேன். பணம் கொடுத்து ஜெயிக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் எல்லா கட்சியும் இன்றைக்கி உருவாகிட்டாங்க. பணம் கொடுத்ததுனால ஒட்டுமொத்தமாக எல்லாருமே ஓட்டு போட்டுற மாட்டாங்க. ஆனால் ஒரு 15% பேர் மாற்றி ஓட்டு போட்டாங்கன்னா, பணம் கொடுத்ததுக்காக ஓட்டு போட்டாங்கன்னா வெற்றி தோல்வி மாறிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் பணம் கொடுக்காம ஜெயிக்க முடியாதுங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்ததுனால எப்படியாவது பணத்தை சேர்க்குறாங்க. தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி பல வகையிலையும் மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்து பணத்தை சேர்த்தி அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை மக்களுக்கு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் வந்துருச்சு. இது மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும். ஒரு சாதாரணமாக எந்த கட்சியிலையாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறவன், நேர்மையாக இருக்கிறவனுக்கெல்லாம் அந்த கட்சியில் வாய்ப்பு கிடைக்காது. ஒரு கட்சியில் வேட்பாளர் ஆகணும்னு சொன்னால் அவன் போய் அந்த கட்சி தலைமைக்கிட்ட உட்காரும்போது நீ எத்தனை கோடி வச்சிருக்கிற, எவ்வளோ செலவு பண்ணுறேன்னு தான் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது நேர்மையான கட்சிக்காரன் எவனுக்குமே சீட்டு கிடைக்காது. ஒரு சமூக சேவை செய்யணும்னு நினைக்கிறவன், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் அங்கே போய் உட்காரவே முடியாது. ஏன்னா அவன் கூனி குறுகி போயிடுவான். அவங்ககிட்ட இருக்கிறது 10 லட்சம் 20 லட்சம்னு சொல்லுவான். ஆனால் அந்த கட்சி கேட்கும் அப்படியே அசால்ட்டாக தூக்கி வீசிடுவான். ஏன்னா 100 கோடி செலவு பண்ணுறதுக்கு தகுதி இருந்தால் மட்டும்தான் அவன் வேட்பாளர் ஆக போகிறான். அப்போ கட்சியும் ஏற்கனவே சேர்த்தி வச்ச பணத்தை ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. அப்போ எப்படி ஆகுதுன்னு சொன்னால், கோடி கோடியாக கொள்ளையடித்து வச்சுட்டு இருந்தவங்க மட்டும்தான் தேர்தலில் நிற்க முடியுங்கிற ஒரு அபாயகரமான சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அப்போ என்ன பண்ணுவான்? ஜெயிச்சு வந்தவன் கொள்ளையடிக்கிறதுக்கு தான் பார்ப்பான். இப்படியே ஒரு சுழற்சியாக ஆகிட்டு இருக்கும். கொள்ளையடிக்கிறது, மக்களுக்கு கொடுக்கறது, கொள்ளையடிக்கிறது, அதில் ஒரு 10% மக்களுக்கு கொடுக்கறது, இப்படியே ஒரு சுழற்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போது எப்போவுமே நியாயமான ஒரு ஆட்சி நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிற நிலைமை ஆகிப்போச்சு. கரப்ஷனை கேள்வி கேட்கறது யார்? மக்கள். மக்களே கரெக்ட் பண்ணிட்டா அப்போ இன்னைக்கு மக்களையே கரெக்ட் பண்ணிடுறாங்க. அவன் 2000 ரூபா ஓட்டுக்கு வாங்கிட்டான், 1000 ரூபா ஓட்டுக்கு வாங்கிட்டான்னா அவனுக்கு தார்மீக அடிப்படையில் கேள்வி கேட்கறதுக்கு உரிமையே கிடையாது. அப்போ நிச்சயமாக நாட்டு எந்த சூழ்நிலையிலையும் இந்த நாடு மாற போகிறதில்ல. எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் 2 தேர்தலில் இந்த மாதிரி ஓட்டுக்கு பணம் கொடுத்து தேர்தலில் ஜெயிச்சாங்கன்னு சொன்னால் இந்த இந்தியா வெளிநாட்டு கம்பெனிக்காரங்கிட்ட அடிமையாக போயிடும். இப்போவே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தேர்தலில் கட்சிகள் நிற்கிறதுக்காக பல முதலாளிகள் பணம் கொடுக்குறாங்க. கொடுத்த முதலாளி என்ன பண்ணுவான்? இந்த கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு இவன் என்ன சொல்கிறானோ அதுதான் பாலிசி ஆகும். ஒரு தேர்தலில் நிற்கிறதுக்கு ஒரு கட்சிக்கு நிச்சயமாக ஒரு 5000 கோடி வேண்டியது இருக்கும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பணத்தை வேற எவனாவது கொடுத்தான்னா ஜெயிச்ச பிறகு அவனுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்தியாவோட பாலிசி உருவாகும். எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கங்க, வெளிநாட்டு கம்பெனிக்காரன் ஒரு அமேசான், ஒரு ஃப்ளிப்கார்ட், இந்த மாதிரி வெளிநாட்டு கம்பெனியெல்லாம் சேர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறான். நான் வந்து எல்லாத்துக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்றேன், ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் பாலிசி. அவன் இன்வெஸ்ட் பண்ணுவான், அவனே ஓட்டுக்கு பணம் கொடுத்துருவான், வீடு வீடாக போய் ஏஜென்ட் வச்சு கொடுத்துருவான். கொடுத்து முடிச்சது பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கம்பெனிக்காரன் என்ன சொல்கிறானோ அதுதான் இந்த கட்சி கேட்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், கிழக்கிந்திய கம்பெனி எப்படி இந்தியாவை அடிமைப்படுத்திச்சோ அதே மாதிரி வெளிநாட்டு கம்பெனிக்காரன் இந்தியாவை அடிமைப்படுத்திடுவான். மிக மோசமான நிலைமைக்கு இந்தியா போயிடும். மக்கள் இதை வந்து இன்னைக்கு சாதாரணமாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எதிர்காலத்தில் இந்தியா வெளிநாட்டு முதலாளிகளுக்கு அடிமையாக போயிடும். இந்த நிலைமை ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் அறிவித்த உடனே வீதி வீதியாக வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க. இது மொத்தமாக தேவையில்லாதது. இதனால் யார் பாதிக்கப்படுறாங்கன்னா சாதாரண வியாபாரிகள், பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் பணம் கொடுக்கறது தங்கு தடை இல்லாமல் நடக்குது. நான் கேட்குறேன், இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி தான் இந்த பணம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இதே மாதிரி கேமரா தூக்கிட்டு கிராமத்துக்குள்ள வீதிகளுக்குள்ள எத்தனை பேர் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் வெஹிக்கிள்ஸ் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறீங்க? யோசிச்சு பாருங்கள். எங்கே பணம் கொடுக்குறாங்களோ அங்கே விட்டுருங்க, பணம் கொடுக்காத இடத்துல ரோட்டில் செக் பண்ணுறீங்க. இது வரைக்கும் பல தேர்தல்கள்லாம் வெஹிக்கிள் செக் பண்ணி உங்களால் இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத தடுக்க முடியல. அப்போது நீங்கள் இதை மாற்றணுமா இல்லையா? வீதி வீதியாக பணம் கொடுக்குறாங்க, வீடு வீடாக பணம் கொடுக்குறாங்க, ஓப்பனாக பணம் கொடுக்குறாங்க. அப்பெல்லாம் உங்கள் அதிகாரிகள் எங்கே போயிருந்தாங்க? அப்போ உங்களுக்கு என்ன பயம்னு கேட்குறேன். இந்த தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஆணையத்துக்கான அதிகாரிகள் ரொம்ப ரொம்ப குறைவு. எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஆஃபீஸர்ஸ் வச்சு தான் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து பயந்துக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்க முடியல. எந்த கட்சியாக இருந்தாலும் நாளைக்கு 15 நாளைக்கு பின்னாடி இந்த ஆட்சிக்கு கீழே தான் நம்ம இருக்கணும்னு சொன்னதுனால அவங்கெல்லாம் உண்மையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பயந்துக்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு நடக்குது. அப்போது வெளி மாநில அதிகாரிகள் அதிக பேர்த்த வந்து மாநிலத்தில் நீங்கள் வந்து போடணும். அதே மாதிரி செக்கிங் வந்து வீடுகளில் வீதிகளில் நீங்கள் இந்த செக்கிங்கை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணணும். ஒரு சட்டமன்றத்தில் குறைஞ்சது ஒரு 300 பேர்த்து மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொன்னால், அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் பண்ணினீங்கன்னு சொன்னால் வேட்பாளருக்கு பயம் இருக்கும், அந்த கட்சிகளுக்கு பயம் இருக்கும். இன்னும் தீவிரமான நடவடிக்கைகளை இந்த தேர்தல் ஆணையம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அரசியல் கட்சிகளுக்கு தான் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு இருக்குது. நான் கேட்குறேன், இந்த நாட்டினுடைய சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் ஜனநாயக மன்றங்கள் தான். ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே சட்டமன்றம் நாடாளுமன்றமும். ஆனால் இந்த ஜனநாயகத்தை வீதியில் படுகொலை செஞ்சாதான் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போக முடியும்னா, இந்த ஜனநாயக கொலைகாரர்கள் சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் போய் மக்களுக்காக என்ன செஞ்சிட முடியும்? அடிப்படை உரிமையவே சிதைச்சிடுறாங்க. அங்கே போய் உட்காரக்கூடிய ஒவ்வொரு எம்எல்ஏவும் எம்பியும் ஜனநாயக படுகொலை செய்தால்தான் போக முடியும். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி போய் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும்? நான் கேட்குறேன், இந்த கட்சிகள், மிகப்பெரிய கட்சிகள், உண்மையிலேயே நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுவீங்கன்னா ஒன்று பண்ணுங்க. எல்லா தலைவர்களும் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல் இந்த நாட்டில் உருவாகும் போது, ஒரு பூகம்பம் வரும்போது, ஒரு சுனாமி வரும்போது எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து போராடி அதை தடுக்கிறோம் இல்லையா, ஒரு இயற்கை சீற்றத்தை. அந்த மாதிரி இந்த அயோக்கியத்தனத்தை, இந்த ஜனநாயகத்திற்கு எதிரான இந்த படுகொலையை தடுக்கிறதுக்கு எல்லா தலைவர்களும் ஒன்றா சேர்ந்து நின்று எங்க கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு தெரியாம எங்க வேட்பாளர் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் அந்த வேட்பாளரை நீங்க தோக்கடிக்கலான்னு எல்லா தலைவர்களும் உறுதிமொழி சொல்லுங்களேன். ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எல்லா தலைவர்களும் ஒரு பிளாட்ஃபார்முக்கு வாங்க. இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குற விஷயத்துல எல்லாருமே ஜனநாயகத்தை காப்பாற்றுறதான்னு சொல்றீங்க. நீங்க மேடை ஏறி அடுத்த ஆள் மேல குற்றம் சொல்ல வேண்டாம். நாங்க நேர்மையா இருக்கணுங்கிறத மக்கள்கிட்ட உறுதிமொழி சொல்லுங்க. ஒரு தேர்தலில், அடுத்த சட்டமன்ற தேர்தலையாவது எல்லா தலைவர்களும் இந்த வாக்குறுதி கொடுக்கணும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதே மாதிரி பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள், அதே மாதிரி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், எல்லா கட்சி தலைவர்களும் ஒட்டுக்கா ஒரு மேடையில் ஏறி இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நாங்கள் யாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், எங்கள் கொள்கைகளை சொல்லி தேர்தலை சந்திப்போம், இப்படி ஒரு உறுதிமொழியை நீங்கள் கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்தால் நீங்கள் உண்மையிலேயே ஜனநாயக பாதுகாவலர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இதை நீங்கள் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.